சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பா பார்க்கலாம். அதுலயும் வந்து ஈரான் சார்ந்த நிறைய தகவல்கள் வந்திருக்கு. முதல்ல வந்து பார்த்தா ஈரான் மீது அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்கன்னா தொடர்ந்து வந்து பொருளாதார தடையை போடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுல ரொம்ப முக்கியமாக வந்து யாரெல்லாம் எண்ணெய் உற்பத்தி செய்யறாங்களோ அந்த கம்பெனிகள் மேல வந்து என்ன பண்றாங்க, தடைகள் போடுறாங்க. இன்னொன்னு, யாரெல்லாம் வந்து போக்குவரத்துல ஈடுபடுறாங்களோ அந்த கம்பெனிகள் மேல வந்து என்ன பண்ணிருக்காங்க, தடைகள் போடுறாங்க. ஏன் இந்த ரெண்டுக்கும் வந்து தடைகள் போடுறாங்கன்னு பார்த்தா இந்த ரெண்டு தான் எக்ஸ்போர்ட் ஆகும். அதாவது ஈரான்ல வந்து பெட்ரோலு மெயின் பிசினஸாக இருக்குன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த கச்சா எண்ணெயை வந்து ப்ராசஸ் பண்றதே அங்க இருக்கக்கூடிய ஆயில் ஃபேக்டரிஸ் தான். அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான் என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துவாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேர்த்தையும் முடக்கிட்டோம்னா போதும், ஒட்டுமொத்த ஈரானுக்குமே பொருளாதார பிரச்சனை வந்துரும். எந்த ஒரு வருமான வருவாயும் இல்லாம அவங்க சிரமப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பொருளாதார தடைகளை இந்த ரெண்டு குரூப் மேலையும் போட்டு தள்ளி இருக்கு அமெரிக்கான்னு சொல்லலாம். அதுவும் ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, பல தடவையா தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து. இந்த நேரத்துல இன்னைக்கு ஒரு தகவல் வந்திருக்குது. இவ்வளோ பொருளாதார தடையை மீறி ஈரானால செயல்படவே முடியாது, ஆனாலும் ஏன் இப்படி செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது பின்னாடி யார் இருக்காங்கன்னா பேக் போனா சைனா தான் இருக்கிறாங்க. ஏன்னா சைனாக்கு தேவையான எண்ணெய்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா ஃபுல்லா ஈரான்கிட்ட வந்து அக்ரிமெண்ட் போட்டு பொருளாதார தடை இருந்தா யாரும் அந்த நாட்டுல வந்து வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாதுன்னு தெரிஞ்சாலும் கூட அவங்க நட்பு பாராட்டி என்ன பண்றாங்கன்னா வேற ரூட் வழியாக என்ன பண்ணிக்கிறாங்க, அதை வந்து எடுத்துக்கிறாங்க. அப்படி சைனா வந்து ஈரான்ட்டு இருந்து எல்லா எண்ணெய் வளங்களையும் வந்து காசு கொடுத்து வாங்குறதுனாலதான் ஈரானுக்கு பொருளாதார தட்டுப்பாடுகளையும் மீறி அங்க வந்து ஆட்சி நடத்த முடியுது. அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா லெபனான்ல இருக்கக்கூடிய, காசால இருக்கக்கூடிய, ஈராக்ல இருக்கக்கூடிய பல்வேறு இடத்துக்குலாம் வந்து என்ன பண்றாங்க, ஃபண்ட் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு சைனாவுடைய பங்களிப்பு ஈரான்ல எவ்வளவு தூரம் இருக்குது அப்படிங்கறதே ஒரு ரிப்போர்ட்டாவே வந்திருக்குது. நம்ம இதுவரையும் ரஷ்யா தான் ஹெல்ப் பண்றாங்க, ரஷ்யா தான் ஈரானுக்கு ஃப்ரெண்ட்லியான ஒரு நாடுன்னு நினைச்சோம். ஆனா ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் நடுவுல ஆயுத பரிமாற்றம், அதுக்கப்புறம் அது சம்பந்தமான அந்த போர் சம்பந்தமான கருவிகள் பரிமாற்றம், விமானங்கள், அதே மாதிரி வந்து தடுப்பு சாதனங்கள், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வந்து லிங்க் இருக்குது. ஏன்னா ரஷ்யா மேல போர் செய்ய வந்தாலும் அதே மாதிரி ஈரான் மேல வந்து வேற யாராவது போர் செய்ய வந்தாலும் இவங்க வந்து மாத்தி மாத்தி ஒருத்தவங்க ஒருத்தவங்களை வந்து சப்போர்ட் பண்ணிப்பாங்க. அப்படி ஒரு அக்ரிமெண்ட்ல தான் போயிட்டு இருக்குது. ரஷ்யால இப்ப வந்து ஒரு சில வருஷமாவே வந்து உக்ரைன் போர் போயிட்டு இருந்தாலும் அதுக்கு வந்து ஈரான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஈரானுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தா ரஷ்யாவும் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்களுடைய ஹெல்ப் பெருசா தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனா ஆயுதங்கள் ரீதியாக ரஷ்யா ஹெல்ப் பண்ணாலும் பொருளாதார ரீதியாக இன்னைக்கு சைனா தான் வந்து ஈரானை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் ஈரானை இவங்களால டிஃபீட் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் ராஜதந்திர வழியில பண்ண முடியலங்கிறாங்க.
என்ன செய்வாங்கன்னா, ஒரு நாட்டோடு பிரச்சனைனா டைரக்டா யாரும் சண்டைக்கு போக மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்டிக்ஸ் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து ஒரே மட்டுக்கா பண்ணவே முடியாது, பிசினஸே எங்களால பண்ண முடியாது, எங்களை நீங்க விட்டா போதும், நாங்க ஒண்ணு எங்க நாடு ஒண்ணுன்னு இருந்துக்கிறோம், யார்கிட்டயும் வம்புக்கு வர மாட்டோம், எந்த கண்டுபிடிப்பும் நாங்க கண்டுபிடிக்க மாட்டோம், நீங்களே முன்னேறிட்டு போங்க, நாங்க பின்னேறியே இருக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளும் அடிபணிஞ்சிருவாங்க. ஆனா அந்த நிலைமைக்கு இன்னைக்கு போகாம ஈரானை காத்துட்டு இருக்கிறது சைனா தான் சொல்லிட்டு இப்போது முழுமையாக வந்து தகவல் வெளியாயிருக்கு. இதனால சைனாவுக்கு வந்து ஒரு விதத்துல லாபம் இருந்தாலும் ஈரானுக்கு நிறைய லாபம் இருக்கு. அதன் மூலமாக காசா விஷயத்துல, லெபனான் விஷயத்துல எல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து பிரயோஜனமாயிருக்கு. இதே நேரத்துல இன்னைக்கு வந்து பார்த்தா அட்டாமிக் பவர் எல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணக்கூடிய டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஈரான்கிட்ட செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எவ்வளோ இருந்தா அணு ஆயுதம் தயாரிக்க முடியுமோ அது இப்போது வந்துருச்சு. இப்ப அவங்க அந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வச்சு எப்படி அணு ஆயுதத்தை தயாரிக்கலாம் அப்படிங்கக்கூடிய சிந்தனைக்குள்ளேயும் அதை பத்தியான ஆராய்ச்சிக்குள்ளேயும் தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால ஒரு சில தினங்கள்ல கூட அவங்க அணு ஆயுதம் தயாரிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த டீம் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க ஈரானை. அவங்கள்ட்ட வந்து அணு ஆயுதம் இருக்கா இல்லையா, செஞ்சுட்டாங்களா, செய்ய போறாங்களா, யார் அதெல்லாம் செய்யறா, எந்த இடத்துல செய்யறாங்க, இதெல்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு வந்து எல்லாமே இருக்கு, அடுத்து ஒரு சில தினங்கள்ல ரெடி ஆயிரும் அப்படிங்கக்கூடிய தகவல் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் வந்து இத்தனை பொருளாதார தடையும் போட்டாங்க. ஆனா இன்னைக்கு இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ராஜதந்திர ரீதியாக பேசி அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதே தான் அமெரிக்காவும் சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, ஈரானை பணிய வச்சு கையெழுத்து வாங்கிட்டோம்னா அவங்க அணு ஆயுதம் தயாரிக்கவே கூடாது, இன்னி ஒரு 25 வருஷத்துக்கு நீங்க என்ன பண்ணக்கூடாது, அணு ஆயுதத்தை பத்தியான பேச்சே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்கிடுவாங்க. அப்படி கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னா அவங்க தயாரிக்கவும் முடியாது, அதை வச்சு என்ன பண்ண முடியாது, தாக்குதலும் நடத்த முடியாது. அதனால அதுக்கான பல முயற்சிகள் பண்ணி கூட பொருளாதார தடையினாலாம் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லாம போயிருச்சு. இப்ப வேற என்ன பண்ணலாம்னா, நேரடியாக வந்து ராணுவ ரீதியாக ஏதாவது செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இன்னைக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்கிறதாக அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஏன்னா ராணுவ ரீதி அப்படிங்கிறதுனே வந்து தாக்குறதுன்னு தான் அர்த்தம், சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். எல்லாமே பண்ணி பார்த்தாச்சு ஈரானை பொறுத்தளவுக்கு. ஈரானுக்கும் லெபனானுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணாங்க, காசாவை தனிமைப்படுத்தினாங்க, எல்லாத்துக்கும் மேல வந்து நஸ்ருல்லா அவர்களை வந்து இல்லாமல் ஆக்குனாங்க, சின்வார் அவர்களை இல்லாமல் ஆக்குனாங்க, அதே மாதிரி பொருளாதார தடைகளை போட்டாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணி சிரியாவெல்லாம் பிடிச்சாங்க, எல்லாமே பண்ணிட்டோம். ஆனா ஏன் வந்து அவங்களால ஆனாலும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியலையே அப்படிங்கிறதுக்காக இப்போது அடுத்த கட்டமா என்ன பண்ண போறாங்க, அடிக்கிறதுக்கு தயாராயிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து தகவல் வந்திருக்கு. அதுக்கு ஈரான் வந்து இன்னும் அதிபயங்கரமாக தாக்குதலுக்கு தயாரா இருந்துட்டு இருக்காங்க. வாங்க, வந்ததுக்கு அப்புறம் நாங்க திருப்பி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. அதனால இன்னைக்கு வந்து ஒரு ஹாட்டான டாபிக்கா வந்து ஈரானுடைய ப்ரிப்பரேஷனும் ஈரானுக்கு பின்னாடி இருந்து சைனா உதவக்கூடிய தகவலும் தான் வந்து போய் கொண்டிருக்குது. ஒரு பக்கம் இப்படி இருந்தா மறுபக்கம் வந்து பார்த்தா லெபனான்ல 2 இடத்துல வான் தாக்குதல் பண்ணி முக்கியமான லெபனான் போராளி குழுவை சேர்ந்த ஒரு தளபதியவே வந்து என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேலுடைய தாக்குதல்ல வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து போரை நிறுத்தினாலும் வெளியே வரமாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்க தாக்குதல் பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் பண்றாங்க. இதெல்லாம் எங்க போய் முடியும்னே தெரியாது. லெபனானும் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்காங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய போராளி குழு, அங்க இருக்கக்கூடிய ஒரு கூட்ட மக்கள் வந்து பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணாலும் மிச்சவங்க எல்லாம் வந்து பார்க்கும்போது அப்படி இல்லாம இருக்கிறாங்க. அங்க வந்து ஒரு 3 விதமா மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. நமக்கு என்ன போச்சுன்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க அங்க இருக்காங்க. இல்ல நாம தான் செய்யணும் பாலஸ்தீனத்துக்குன்னு நினைக்கக்கூடியவங்க இருக்காங்க. மூணாவதா வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது 3ல 1 பங்கு தான் வந்து பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் வருது. மிச்சவங்க எல்லாம் வந்து பார்க்கும்போது அப்போசிட்டா இருக்கிறனால அவங்களால முழுசா வந்து தைரியமா இறங்க முடியாம இருக்கு. பத்தாவதுக்கு அங்க இருக்கக்கூடிய பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர் எல்லாருமே வந்து பார்க்கும்போது சண்டைக்கு தயார் இல்லாம இருக்கிறதுனால வேற வழி இல்லாம இவங்களும் வார்னிங் கொடுத்துக்கிட்டே பொறுத்து போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இஸ்ரேல் வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீண்டி பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இது வந்து பார்த்தா லெபனான்ல நடந்திருக்கு. அப்படியே நம்ம அங்கிருந்து என்ன பண்ணலாம், எஜிப்டிட்ட வந்துடலாம். எஜிப்டை பொறுத்தளவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா எஜிப்டிட்ட இப்போது வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க. ஒரு விஷயத்த அறிவிச்சிருக்காங்க. என்னன்னு சொல்றாங்கன்னா, ஒரு 15 வருஷத்துக்கு காசாவை நீங்க தத்தெடுத்துக்குங்க. அதாவது காசா இனிமேல் எஜிப்டோட சேர்த்துங்க. காசா அப்படிங்கிறது பாலஸ்தீனத்துல கிடையாது. அதே மாதிரி அதை நாங்க இஸ்ரேலோடையும் சேர்த்த போறதில்ல. நீங்க என்ன பண்ணுங்க, எஜிப்டோட சேர்த்தி காசா அப்படிங்கிறது எஜிப்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நாடாக வந்து அறிவிச்சு ஒட்டுமொத்த காசாவையுமே நீங்க ஒரு 15 வருஷத்துக்கு ரூல் பண்ணுங்க, ஆட்சி செய்யுங்க, உங்களுடைய தலைமையிலேயே அவங்கள வச்சுக்கோங்க. அதே நேரத்துல அப்படியே அங்க உள்ள இருக்கிறதுலாம் பில்டிங் எல்லாம் வந்து சுத்தம் பண்ணி அதை கொஞ்சம் பில்ட் பண்ணி கொடுக்கலாம். அப்படி கொடுக்கறதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த மக்களை எல்லாம் வெளியேற்றணும். வெளியேற்றினா தானே கொடுக்க முடியும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, காசால இருக்கக்கூடிய மக்கள்லாம் அப்படியே எஜிப்ட்ல கூப்பிட்டு சினாய் மலை இருக்கே அந்த மலை கிட்ட என்ன பண்ணுங்க, ஒரு டென்ட் எல்லாம் போட்டு அந்த மக்களை எல்லாம் இருக்க வச்சுக்கோங்க. இருக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பில்டிங் எல்லாம் சுத்தம் பண்ணி நீங்க கட்டி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை உடனே எஜிப்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு மறுத்திருக்காங்க. என்னைக்குமே பாலஸ்தீனத்துலதான் வந்து காசா இருக்கும். காசாவையோ பாலஸ்தீனத்தையோ நாங்க வந்து உரிமை கொள்ள முடியாது. அது வந்து எங்களுக்கும் அவர்களுக்கும் ஒத்து வராது. நாங்க எப்போதுமே வந்து அவர்களுக்கு ஆதரவா இருப்போம். ஆனா அதை அவங்களுடைய இடத்த நாங்க எடுத்துக்கணுண்டோ இல்ல ஆட்சியை நாங்க செய்யணும்னா நாங்க ஆசைப்படலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எஜிப்ட் தரப்புல இருந்து வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுல நம்ம நல்லா உத்து பார்த்தோம்னாவே தெரியும். ஆரம்பத்துல இருந்து ட்ரம்ப் என்ன சொல்றாரு, அது வந்து ட்ரம்போட காசா தான் அப்படின்னு அறிவிச்சிட்டு இருக்காரு. நேத்து கூட ஒரு ஏஐ வீடியோவே அவங்க வெளியே விட்டு நிறைய வந்து அலப்பறை பண்ணி வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இதை சொல்றாங்கன்னா, அவங்கள பொறுத்தளவுக்கு அங்க இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றணும். ஃபர்ஸ்ட் வெளியேற்றினதுக்கு அப்புறம் தான் அதை எடுத்துக்க முடியும். வெளியேற்ற சொன்னா யாருமே இப்ப ரெடியா இல்ல. சவுதிக்கு அனுப்புறேன்னு சொன்னா சவுதி திட்டுது, எஜிப்டுக்கு அனுப்புறேன்னு சொன்னா எஜிப்ட் திட்டுது, ஜோர்டான்ட்ட சொன்னா ஜோர்டான் திட்டுது, இப்படி எல்லாம் திட்டுறாங்க. பத்தாவதுக்கு காசால இருக்கக்கூடிய போராளிகளும் மக்களும் வெளியேறவே மாட்டாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, நீங்க வெளியே போங்க நாங்க எடுத்துக்கிறோம்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. அதுக்கு பதிலு நாங்க வந்து காசாவை வந்து பாலஸ்தீனம் கிடையாது எஜிப்டோட சேர்த்துறோம், அது வந்து எஜிப்டோட ஒரு நாடுன்னு ஆயிடுச்சுன்னா அப்ப ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு ஒரு பிரச்சனை வந்தா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஒரு நாட்டுக்கு தான் வரும். அப்ப எஜிப்ட் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்கள காப்பாத்துறதுக்காக இடம் மாத்துவாங்க. இடம் மாத்திட்டு அதை கட்டி கொடுத்து மறுபடியும் அவங்கள வந்து குடியமர்த்துவாங்கன்னு சொல்லிட்டு இடம் மாத்தின உடனே என்ன பண்ணிடுவாங்க, உடனே வந்து சண்டையை போட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த காசாவை அப்படியே வந்து அமெரிக்கா எடுத்துக்கோ. இப்ப வெளியேற்றுறவதின்னு தான் இந்த பேச்சு, எஜிப்டோட காசா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னா ட்ரம்ப்போட காசாம்பாரு. இதுதான் வந்து அவங்க போட்டிருக்க பிளானு. அதை புரிஞ்சுக்கிட்டு எஜிப்ட் நீங்க வந்து வெளியேத்துங்க, கட்டி கொடுங்கன்னு சொல்லுவீங்க, எல்லாரையும் வெளியேத்துனதுக்கு அப்புறம் வந்து புடிச்சிட்டு போயிருவீங்க, ஃபர்ஸ்ட் அவங்க வெளியேறவே மாட்டாங்க, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுதான் சொல்லிட்டு எஜிப்ட் வந்து அப்படிலாம் கிடையாது, பாலஸ்தீனம் அப்படிங்கிறது அவங்களுடைய மண்ணு, அதுக்காக தான் அவங்க போராடிட்டு இருக்காங்க, அவங்கள கொண்டு போய் எஜிப்டோட சேர்த்துறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. என்னென்ன பிளான் போடுறாங்க பாருங்க. இவங்களே வந்து காசாவை எடுத்துக்க போறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா அறிவிச்சிருவாங்களாமா, அதை ஒரு மாசமா அந்த அறிவிப்பு போகுமாமா. அதை மீறி வந்து எஜிப்டை வந்து எடுத்துக்கோங்க, எஜிப்டுடைய காசான்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? அந்த அளவுக்கு இவங்களை தட்டி கேட்கற கூட ஆள் இல்லைங்கிறதுனாலதான் இதையும் அவங்களே தெரிவிச்சுக்கிறாங்க, அதையும் அவங்களே தெரிவிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். இன்னும் சில தகவலோடு நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.